தமிழகத்தை பொறுத்தவரை இனி வரையான நாட்களில் கன முதல் மிக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாகவும் குறிப்பாக கடலோர தமிழகத்தில் மிக தீவிரமாகவும் இருந்தது தமிழகத்தில் அநேக இடங்களில் தமிழக கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களிலும் தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்துள்ளது அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிப்பு மற்றும் எச்சரிக்கை இலங்கை கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய டிட்வா புயல் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு இலங்கை பகுதிகளில் இலங்கை யாழ்ப்பாணத்திலிருந்து கிழக்கே சுமார் எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் வேதாரண்யத்திலிருந்து தென்கிழக்கு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் காரைக்காலிலிருந்து தெற்கு தென்கிழக்கு நூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் புதுவையிலிருந்து தெற்கு தென்கிழக்கு இரநூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து தெற்கே முன்னூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது இது மேலும் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து முப்பதாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழகம் புதுவை மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திரா கடலோரப் பகுதிகளுக்கு அருகே நிலவக்கூடும் கிட்வா புயல் வடக்கு வடமேற்கு திசையில் நகரும் பொழுது வட தமிழகம் புதுவை கடலோரப் பகுதிகளிலிருந்து நள்ளிரவு அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த முப்பதாம் தேதி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் மாலை இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் நிலவக்கூடும் இதன் காரணமாக வருகிற நாட்களில் கனமழையானது தீரமடைய வாய்ப்புள்ளது தேதிக்கு நல்லா நோட் பண்ணிக்கோங்க முப்பதாம் தேதி வட தமிழகத்தில் அநேக இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஓரிடி இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் தென் தமிழக கடலோர மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பலத்த தரைக்காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் ஏனைய வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் பலத்த தரைக்காற்று மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் அதிகனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும் ஓரிடு இடங்களில் அதிகனமழையும் பெய்யக்கூடும் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் சென்னை காஞ்சிபுரம் செங்கல்பட்டு விழுப்புரம் திருவண்ணாமலை வேலூர் திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் ஓரிடு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் சேலம் கள்ளக்குறிச்சி கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் ஓரடி இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது டிசம்பர் ஒன்றாம் தேதியன்று தமிழகத்தில் ஓரடி இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஓரிடி இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு சென்னையை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமுட்டன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தமிழகம் புதுவை கடலோரப் பகுதிகளில் முப்பதாம் தேதி சூறாவளி காற்றானது மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையே தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் அதன் பிறகு டிசம்பர் ஒன்றாம் தேதி காலை காற்றின் வேகம் படிப்படியாக குறைந்து மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் குமரிக்கடல் மன்னர் வளைகுடா பகுதிகள் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் பொறுத்தவரை முப்பதாம் தேதி சூறாவளி காட்டானது மணிக்கு எழுவது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் டிசம்பர் ஒன்றாம் தேதி காலை முதல் காட்டின் வேகம் படிப்படியாக குறைந்து மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் தெற்கு ஆந்திரா கடலோரப் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் முப்பதாம் தேதி காட்டின் வேகம் உயர்ந்து மாலை முதல் மணிக்கு அறுபது முதல் எழுவது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதன் பிறகு டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் காட்டின் வேகம் படிப்படியாக குறைந்து மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் டிசம்பர் இரண்டாம் தேதி மற்றும் மூன்றாம் தேதி எச்சரிக்கை ஏதுமில்லை கேரளா கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகள் லட்சத்தீவு மாலத்தீவு பகுதிகள் முப்பதாம் தேதி முதல் டிசம்பர் மூன்றாம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை ஆழ்கடல் மீனவர்கள் மேற்குறிப்பிட்ட நாட்களில் இப்பகுதிகளை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இனி அடுத்த வரக்கூடிய நாட்களில் கனம் முதல் மிக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழை நிலவு நாகப்பட்டினம் மாவட்டம் கொடியங்கரை இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் பத்தொம்பது சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி பதிமூணு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பூண்டி பன்னெண்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது நாகப்பட்டினம் மாவட்டம் தலைநாயிறு பதினொன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் காரைக்கால் தலா பத்து சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது ராமநாதபுரம் மாவட்டம் தங்கசிமிடம் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி ராமநாதபுரம் மாவட்டம் துண்டி தலா ஏழு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடியார் கோவில் தலா நான்கு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் கன முதல் மிக கனமழையாண்டு தீவிரமடைய வாய்ப்புள்ளது அதே சமயம் இந்த மழையை பொறுத்தவரை மாலை இரவு மற்றும் அதிகாலை நேரத்தில் பரவலாக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது வரைய நாட்களில் குறிப்பாக சென்னையில் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்னும் டிசம்பர் மாதத்தில் அடுத்தடுத்து ஒரு காற்று சுழற்சியானது ஓவக வாய்ப்புள்ளது அது புயலாக மாறினால் உங்களுக்கு அறிவிக்கப்படும் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க